Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கூட்டணிகளான nitishkumarும் சரி, அதே போல சந்திரபாபு naiduம் சரி, சிராக் பாஸ்வான் கட்சியும் சரி, இதை வந்து ஆளக்கூடிய கட்சிகளுக்கான அந்த அதிகார ஹையர் எஜுகேஷனை வந்து விட்டு கொடுக்க முடியாது, கவர்னருக்கு எப்படி விட்டு கொடுக்க முடியும், இதை நாங்க வந்து இன்டர்னலா பேசி நாங்க சரி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்கிறது? bjp கூட்டணிக்கு அழுத்தத்துக்கு மறுபடியும் உள்ளாக போயிருந்தோம்.
ஆமா, இப்போ நீங்க சொன்ன naidu இவங்களை தவிர குமாரசாமி கட்சி, தேவகவுடாவோட ஜனதாதள் யுனைடெட், அவங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து சில மாநிலங்கள்ல ஒரே ஒரு ஜனதாதள எம்எல்ஏ இருக்கிற மாநிலத்துல bjp அரசுக்கு அளித்து வருகிற ஆதரவெல்லாம் வாபஸ் வாங்குற நிலைமைகள்லாம் போயிருச்சு. bjp கூட்டணியும் பழைய மாதிரி கோஹிசிவா இல்லை. ஏற்கனவே அது கோஹிசிவ் கிடையாதுங்க. 240 சீட்டு தான் bjp, மற்றவங்களாம் சேர்ந்துதான் ஆட்சி இருக்கு. எல்லா கட்சிகளுக்கும் வந்து மாநில நலன் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவங்க மாநிலத்துல ஓட்டு வாங்க வேண்டியவங்க. சந்திரபாபு naiduனா மாநிலத்துக்குள்ள ஓட்டு வாங்க வேண்டியவர். அவர் இப்ப என்ன ப்ரொபோசல் வைக்கிறாரு? அவரோட பையன் லோகேஷ் வந்து இன்னொரு துணை முதல்வருங்கிறது அவர் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு. யாருக்கு செக் வைக்க முயற்சிக்கிறாரு? பவன் கல்யாணுக்கு செக் வைக்க முயற்சிக்கிறார். பவன் கல்யாண் இப்ப துணை முதலமைச்சர். பவன் கல்யாண பின்னாடி இருந்து இயக்கிறது bjp. பவன் கல்யாண் முதலமைச்சரை விட தான் வந்து செல்வாக்கானவர்னு அவரை கள அரசியல்ல காட்டிக்கொள்ள விரும்புகிறார். இப்ப அவரை செக் வைக்கிறதுக்கு இவர் வந்து லோகேஷ் அவரோட பையனே கொண்டு வரணும்னு பாக்குறாரு. அங்க ஒரு பெரிய அதிகார போட்டி இருக்கு. இப்ப அதிகார போட்டி இருக்கும்போது மாநில நலன்களுக்கு முதலமைச்சர் பாதகமாக இருக்கிறார் என்கிற உணர்வு மாநில மக்களுக்கு ஏற்படுத்த அவர் விட மாட்டார்ல. அப்ப ஹையர் எஜுகேஷன் என்கிற ஒரு உயர்கல்வி அது வந்து ஆளுநர் கையில முழு பொறுப்பு என்றால் அது மாநில நலன்களுக்கு எதிரானது. அப்ப முதலமைச்சர் அதை எதிர்க்கலைன்னா மிகப்பெரிய அளவுக்கு முதலமைச்சர் மேல விமர்சனம் வரும். நான் ஆந்திராவை வச்சு சொல்றேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆந்திரா இதுக்குள்ள வராது, இந்த இதுக்கு அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இதே நிலைமையில தான் வந்து குமாரசாமியும் இருக்காரு அங்க கர்நாடகால. கேரளா ஏற்கனவே தீர்மானம் போட்டாச்சு. அப்ப தென் மாநிலங்கள் எல்லாத்துலயுமே இதுக்கு தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி. அப்ப தென் மாநிலங்கள் முழுமையா எதிர்க்குது, வட மாநிலங்கள்லயும் இதுக்கு எதிர்ப்பு இருக்கு. அப்ப யூஜிசியோட ப்ரொபோசல் என்பது பேக் ஆயிரும். அதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. அது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து பின்வாங்கிடுவாங்க. பின்வாங்கும் போது அது modi அரசுக்கும் ஏற்படுகிற பின்னடைவா பார்க்கப்படும். அது modiயை பொறுத்த வரைக்கும் அவர் அசைக்க முடியாத இரும்பு தலைவர். அவர் நினைச்சா எல்லாமே நடக்கும், அவர் கை காட்டுறவர் தான் அமெரிக்காவுக்கே பிரசிடென்ட் இப்படிங்கிற நிலைமையில அப்படித்தான் அந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது.
ஆனா இந்தியாவுக்குள்ளேயே வந்து அவரோட சொல் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட செல்வாக்கு தேய்மானம் அடைந்து கொண்டு வருகிறதுங்கிறது தான் இந்த சமீபத்திய நிகழ்வுகள் உணர்த்துது இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு ஒரு பெரிய மகுடம் சூட்டுகிற மாதிரி இந்த உயர்கல்வி அமைப்பு வரும். ஏற்கனவே நம்ம டிமாண்ட் வந்து கல்வி மாநில பட்டியலுக்கு வரணுங்கிறது தான். அது மத்திய பட்டியலுக்கு பொது பட்டியலுக்கு கொண்டு போனது இந்திரா காந்தி அம்மா ஆட்சி. மத்திய பட்டியலுக்கே கொண்டு வரணுங்கிறது மோடியோட எண்ணம். அதனாலதான் அந்த ஒரு புதிய கல்விக் கொள்கை எல்லாமே அதுக்குள்ளதான் வந்து சேருது. அப்போ கல்வி மாநில பட்டியலில் இருக்கணும் என்பதுல தமிழ்நாட்டு மக்கள் உறுதியா இருக்காங்க. வட இந்திய மாநிலங்களையும் நிறைய மாநிலங்கள்ல அந்த உணர்வு தான் இருக்கு. காரணம், அப்பதான் மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாநிலத்தின் கற்றல் திறனுக்கு ஏற்ற மாதிரி கல்வி திட்டங்களை வடிவமைக்க முடியும். அப்போ இந்த இடம் ஒரு ஆபத்தான இடத்துல இப்போ மோடி கவர்மெண்ட் சிக்கி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த குறிப்பிட்ட விஷயத்துல பல்கலைக்கழகங்களுக்கான அதிகாரங்கிற இந்த குறிப்பிட்ட விஷயத்துல கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய நிலைமையில bjp அரசு இல்லை. கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்தால் அல்லது மாற்றி அமைத்தால் அப்பமும் அது வந்து மோடியோட பலவீனமா தான் பார்க்கப்படும். ஏன்னா ஜியோ பாலிடிக்ஸ் வந்து இதுல பிரதிபலிக்கும். இப்ப அமெரிக்கால இன்றைக்கு ஏற்படுகிற எல்லா மாறுதல்களும் இந்தியாலையும் பிரதிபலிக்கும்ல. இப்போ இல்லீகல் மைக்ரண்ட் இஷ்யூ, அப்போ இல்லீகல் மைக்ரண்ட்டுங்கிறவன் சட்டவிரோதமாக ஒரு நாட்டுல குடியேறினவன், அவனை திருப்பி அனுப்பணும்னு ஒரு நாட்டு அரசு முயற்சிக்குது. இந்த இடத்துல அமெரிக்கான்னு எடுத்துங்க, அது வேற விஷயம். ஆனா பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு? வெறுமனே பிறந்திருந்தா மட்டும் அமெரிக்காவின் குடிமகன் ஆக முடியாது, அதை அவன் கான்ஸ்டியூஷனே மாத்தணும்ன்றாரு. இதுல யார் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னா தெலுங்கு பேசுற மக்கள். நெக்ஸ்ட் தமிழர்கள். தெலுங்கு பேசுற மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. என்ன காரணம்னா அவங்க எல்லாருமே பல்வேறு ஸ்டேஜஸ்ல இருப்பாங்க. அதாவது கிரீன் கார்டு வாங்குற ஸ்டேஜ்ல இருப்பாங்க, அப்புறம் வந்து அந்த குறிப்பிட்ட விசா முடிகிற ஸ்டேஜ்ல இருப்பாங்க, ஸ்டூடெண்ட் விசா ஸ்டேஜ்ல இருப்பாங்க. இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் ப்ரொசீஜரே மாத்தினா மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது ஆந்திரால ஒரு பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனாங்க, இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களுக்கு ஆதரவாக பெரிய அளவுக்கு வந்து கிரவுண்ட் ஒர்க் பார்த்தது. இப்போ அமெரிக்கால கிரவுண்ட் ஒர்க் பார்த்தது, அமெரிக்கால இருந்து இங்க வந்து ஆந்திரா தெலுங்கானால கிரவுண்ட் ஒர்க் பார்த்தது எல்லாமே தெலுங்கு பேசுறவங்க. இப்போ அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அந்த பாதிப்பு என்பது மோடி அரசின் பேர்லையும் பிரதிபலிக்கும், மோடி அரசுக்கு ஆதரவு தர்ற சந்திரபாபு naidu பேர்லையும் பிரதிபலிக்கும். அப்ப அவரு ஏதோ ஒரு இடத்துல இதுக்கான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்துல வர்றாரு. பல சூழ்நிலை பல விஷயங்கள்ல வந்து மோடி அரசுக்கு நெருக்கடி முத்துது.
எங்கேயோ அமெரிக்காவில் நடக்கிற விஷயம் நம்ம நினைச்சிட்டு சும்மா இருக்க முடியாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். அமெரிக்கால ஒரு பிரச்சனை ஏற்படுது, அது ஆந்திரால பாதிக்கிறதுனால ஆந்திர அரசு தான் பதில் சொல்லணும். இது அமெரிக்கால உள்ள பிரச்சனை, இது வந்து சர்வதேச பிரச்சனை, நாங்க என்னங்க பண்ண முடியும்னு அவங்க ஒதுக்க முடியாதே. ஏன்னா கூட்டணி ஆட்சி நடக்குது. அப்ப நீங்க ஏன் வந்து அப்படியான ஒரு my dear friend அப்படின்னு modi வந்து ட்ரம்ப்புக்கு லெட்டர் போடுறாரு. My dear friend உடனே என்ன பண்ணாரு, யாரெல்லாம் வந்து இந்த நாட்டுல வந்து இது வரைக்கும் குடிமகனா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்ப இனிமேல் குடிமகன் இல்லை, அதெல்லாம் மறுபரிசீலனை செய்ய போறேன்றாரு. அப்ப modiக்கு அவர் திருப்பி கொடுத்த பரிசுகள்லாம் என்னன்னு பாருங்க. டேரிஃப் ரைஸ் உடனடியாக வந்து இந்தந்த வரிகள்லாம் உயர்த்த போறேன்றாரு. அதுல பெருமளவுக்கு யாரெல்லாம் பாதிக்கப்படுவா? நம்ம பாதிக்கப்படுவோம், ஆந்திரா பாதிக்கப்படும். இப்படி அவர் ட்ரம்ப் வந்து modi என்ன ஒரு வலதுசாரி பிற்போக்குவாதம் வைக்கிறாரோ அதே வலதுசாரி பிற்போக்குவாதம் தான் அவரும் வைக்கிறாரு. அவர் வந்து அந்த அமெரிக்காவின் நன்மைக்காக நான் வைக்கிறேன், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவர் வந்து இந்தியா தான் மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு வாதத்தை முன் வைக்கிறாரு. அப்போ ஒரு உலகளாவிய ஒரு சூழல்ல இப்படியான வாதங்களை வைக்கும் போது பாதிப்பு எல்லாருக்கும் ஏற்படும். அப்ப மைக்ரண்ட் லிஸ்ட்ல மூணாவது பெரிய இடம் இந்தியன் மைக்ரண்ட். அதாவது இங்கிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்கால வேலை பார்க்குறவங்க எத்தனையோ தலைமுறைகளா அங்க வேலை பார்க்கறாங்க. இப்ப அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை வந்து மத்திய அரசுக்கு வந்துடும். மத்திய அரசு தடுத்து நிறுத்தல அப்படின்னா அந்த அரசுக்கு நீங்க ஏன் ஆதரவு தரீங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் வந்து சந்திரபாபு naiduக்கு வந்துடும். அதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி மாதிரி இது இப்ப அமையுது இந்த யூனிவர்சிட்டி மேட்டர். அப்ப யூனிவர்சிட்டி மேட்டர்ல வந்து முதல்ல கிளப்பி விட்டது யாரு? இது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான், தமிழ்நாடு கவர்னர் தான் அப்படின்னு வந்துடும். இப்போ இதெல்லாமே வந்து மத்திய அரசாங்கம் ரவிக்கு எடுத்து சொல்லியிருக்கணுங்கிறது என்னோட எண்ணம். ஏன்னா சமீபத்தில் 2 நாளா பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் டோன் காட்டுறாரு. வழக்கமா அப்படி காட்ட மாட்டாரு அவரு. இருக்கிறதுலே மோசம், ஆக மோசம் தமிழ்நாடு தான் சொல்லுவாரு. எப்போ அவர் அப்படித்தானே சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ சாஃப்ட் டோன் ஏன் காட்டுறாரு? ஒருவேளை இவரை மாற்றலான்னு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கா. இப்ப அண்ணாமலை ஒரு சாஃப்ட் டோன் காட்டினார்னா அண்ணாமலையை மாத்தலான்னு முடிவு எடுத்திருக்காங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ரவி சாஃப்ட் டோன் காட்டினார்னா அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக ஏதோ ஒரு வகையான பெரிய மாறுதலை நோக்கி இது போயிட்டு இருக்குங்கிறது என்னோட கணிப்பு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.